எங்கு பார்த்தாலும் மக்கள் வெள்ளம் அலைகடலென திரண்டுள்ளனர். இது கும்பகோணம் மாநகரம் தஞ்சாவூர் சாலை மக்கள் தலைகளாக காணப்படுகிறது. உச்சி பிள்ளையார் கோவில் பகுதியிலிருந்து நாம் பார்த்து கொண்டுள்ளோம். இது உச்சி பிள்ளையார் கோவில் பகுதி. தீபாவளி பண்டிகைக்காக தற்போது பொதுமக்கள் பல்வேறு பொருட்களை வாங்க கும்பகோணம் மாநகரில் குவிந்துள்ளனர். தீபாவளி ஆடைகள் மட்டுமின்றி பல்வேறு பொருட்களை வாங்கி செல்கின்றனர். இது சாரங்கபாணி கோவில் செல்லும் பகுதி, கும்பகோணம் மாநகரம் மூப்பனார் சிலை அருகே. உச்சி பிள்ளையார் கோயிலிலிருந்து டைமண்ட் தேட்டர் செல்லும் சாலை. நேரலையில் பார்த்து கொண்டுள்ளோம் கும்பகோணம் மாநகரம்.
தம்பி, ஓபிக்கு நேரா நிக்காதீங்க. ஏன் வெட்டியா நிக்கிறீங்க ஐயா? நேரா நிக்காதீங்க. ஏன் வெட்டியா நிக்கிறீங்க ஐயா? போறவங்களுக்கு வழி விட்டு நில்லுங்க. ஒரு எவ்வளோ சீனிவாசன், அண்ணா கோவில் சீர்காழி சேர்ந்த சீனிவாசன், உங்க மனைவி புஷ்பா மணி டெய்லர் கடைக்கிட்ட இருக்காங்க. சீனிவாசன் எங்க இருந்தாலும் மணி டெய்லர் கடைக்கு போங்க.
ஒரு மணி நேரம் ஆகும், ஒரு மணி நேரம் ஆகும். தூங்க படுத்து சாப்பிடுங்க.
அல்ல பெல்ட் பெல்ட்
நீட்டா போனா
என்ன வாங்க போறேன்?
போ போ போயிட்டு போயிட்டு போலாம், போய் பார்த்துட்டு போடுங்க.